இயேசு ரத்தம் ஜெயம். Praise the Lord, my dear brothers and sisters. இந்த நாள்லையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம், யார் நம்முடைய விரோதி? ஆவியானவர் உணர்த்தின வசனம் ஒன்னு பேதுரு அதிகாரம் இரண்டு வசனம் பதினொன்று. பிரியமானவர்களே, அந்நியர்களும் பரதேசிகளுமாய் இருக்கிற நீங்கள் ஆத்மாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகி. Dearly beloved, I beseech you as strangers and pilgrims, abstain from fleshly lusts which war against the soul. First Peter chapter two verse eleven. எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்றாரு, எனக்கு பிரியமானவர்களே, நீங்க வந்து முன்னாடி பரதேசிகளும் அந்நியர்களுமாய் இருந்தீர்கள். இப்போது நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, மாம்சத்துக்கு விரோதமாய் போராடுகிற இச்சைகளை விட்டு விலகணும் அப்படின்னு இந்த இடத்துல குறிப்பிடுகிறார். நாம் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். ஆனால் நம்முடைய விரோதியாக யாரை நினைக்கிறோம்? நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். அதாவது இன்னைக்கு உலகத்துல இருக்கவங்க கிட்ட வந்து உங்களோட விரோதி, எனிமி யார் அப்படின்னு கேட்டா, ஆளாளுக்கு அவங்களுக்கு யார் அகேன்ஸ்டா செயல்படுறாங்களோ, யாராவது ஒருத்தர் எப்பவாவது அவங்களை ஹர்ட் பண்ணியிருப்பாங்க, அவங்கள வந்து அவங்க பேரை சொல்லி குறிப்பிட்டு சொல்லுவாங்க. இதே இது தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு உங்களுடைய விரோதி யார் அப்படின்னு சொன்னா இம்மீடியட்டா சொல்ற காரியம், நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஒரே விரோதி தான் பிரதர், அது பிசாசு தான் அப்படின்னு. இதை சொல்றப்ப வந்து எனக்கு ஒரு ஸ்டோரி தான் ஞாபகம் வருது. நம்மால் ஒருத்தன் பைபிளை எடுத்துட்டு சண்டே சர்வீஸ்க்கு வேகமா நடந்து போயிருக்கான். அப்போ வந்து போற வழியில ஒரு கல்லுல தட்டி கீழே விழுந்துட்டான். இம்மீடியட்டா எழுந்து நின்று என்ன பண்ணிருக்கான், கையை தூக்கி ஜெபம் பண்ணிருக்கான். என்னைய வந்து தடை பண்ண நினைக்கிற பிசாசு இப்படி கல்லை வச்சு என்னை கீழே தள்ளி விட்டுருச்சு, சண்டே சர்வீஸ்க்கு போவிடாம தடை பண்ணுது, அந்த பிசாசை இயேசுவின் நாமத்துல கடிந்து கொள்றேன் அப்படி இப்படின்னு ஜெபம் பண்ணிட்டு மறுபடியும் எப்படியாவது சர்வீஸ்க்கு போயிடணும் அப்படின்னு தொடர்ந்து நடந்திருக்கான். இப்போ ஒரு பெரிய பள்ளம் வருது, அவன் வந்து பார்க்காம உள்ள போறான், கிட்டத்தட்ட பக்கத்துல போயிட்டான். இம்மீடியட்டா ஒரு சவுண்டு கேக்குது, கத்தி சொல்லுது அந்த சவுண்டு, தம்பி பள்ளம் இருக்கு உளுந்துராத அப்படின்னு. திரும்பி பார்த்தா அந்த இடத்துல பிசாசு நின்று அவனை காப்பாத்திட்டு இருந்ததான். இவனுக்கு பயங்கரமான ஒரு ஆச்சரியம், என்னடா இது பிசாசு நம்மளை காப்பாத்துது அப்படின்னு. எதுக்காகன்னு கேக்குறப்ப அது சொல்லிச்சான், நான் வந்து எதுவுமே பண்றது இல்ல, நீயா போய் கல்லுல இடிக்கிற, நீயா போய் பள்ளத்துல விழுந்துட்டு இதுக்கும் என்னையத்தான் நீ சபிச்சு ஜெபம் பண்ணுவ, அதனால தான் உன்னை காப்பாத்துன அப்படின்னு.
எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு அநேக நேரத்துல நாமளா போய் ஏதாவது பண்ணிட்டு ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சுட்டு, இந்த காரியம் பிசாசு கொண்டு வந்துட்டான் பிரதர், இதனாலதான் என் வாழ்க்கையில பிரச்சனை, எனக்குள்ள இவ்வளோ போராட்டம்னு பிசாசு மேல ஈஸியா பழிய தூக்கி போட்டுடுறோம். நம்ம நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பேதுரு வந்து நமக்கு விரோதமாய் போர் செய்கிற பிசாசை விட்டு விலகுங்கள்னு சொன்னாரா? கிடையாது. மாறாக அவர் தெளிவா சொல்றாரு, முன்னாடி வந்து நம்ம அந்நியர்களா இருந்தோம், பரதேசிகளா இருந்தோம், இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தினால நாம் மீட்கப்பட்டு இப்ப அவருக்குள்ள வந்தாச்சு. இப்போ நான் வந்து அவருடைய பாதுகாப்புல இருக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு விரோதமாய் எனக்குள்ளாய் போராடுகிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகணும் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு அன்பானவர்களே, நம்ம வந்து வேதத்துல வாசிக்கலாம். நமக்கு அதாவது ஒரு மனிதனுக்கு வெளியில இருந்து வர்ற எதுவுமே அவனை தீட்டுப்படுத்தாது. மாறாக அவனுக்கு உள்ளா இருந்து கிரியை செய்கிற, அவனுக்கு உள்ளா இருந்து வெளியில வர்ற காரியம்தான் பிரச்சனை அப்படின்னு. அப்படியானால் இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் இந்த காரியங்கள்ல நம்மளை அடக்கி ஆள பழகி இருக்கிறோம்? ஒவ்வொரு காரியத்துல உதாரணமா ஒரு பெண்ணை பார்க்கிறோம், அவளை பார்த்த உடனே என்ன நினைக்கிறோம், ஓ இவட்ட பேசினா நல்லா இருக்கும், இவட்ட நம்ம பழகுனா நல்லா இருக்கும். நம்முடைய காரியங்கள், நம்முடைய எண்ணங்கள் எழும்போது அதை நமக்கு கையாள தருகிறதா? இன்னைக்கு எத்தனை பேர் இந்த மாதிரியான மாம்சத்தினுடைய காரியங்களுக்கு, மாம்சத்தின் இச்சைகளுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறோம். நம்ம நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். வேதம் தெளிவாய் நமக்கு சொல்லுகிறது, இச்சையானது என்ன பண்ணுமா, கர்ப்பம் தரித்து பாவமா மாறும். அந்த பாவம் எப்போது பூரணப்படுகிறதோ அதனுடைய விளைவு என்ன பார்க்கிறோம், மரணம் தான். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு நான் எனக்குள்ளா எழும்புகிற, அதாவது ஒரு கோபமா இருக்கலாம், ஒரு பொருள் மேல எனக்கு இருக்கிற நாட்டமா இருக்கலாம், இதை அடைஞ்சே தீரணும் அப்படின்ற ஒரு கார் ஒரு எண்ணமா இருக்கலாம். இதை எல்லாவற்றையும் எனக்கு அடக்கி ஆள தெரியும் போதுதான் என்னைய கண்ட்ரோல் பண்ண முடியும். அதனாலதான் இங்க சொல்றாரு, மாம்சத்தின் இச்சைகள் அது எப்படிப்பட்ட காரியமா இருந்தாலும் சரி, தேவனுக்கு விரோதமா தான் நம்ம மாம்சம் போராடும். தேவனுக்குரிய காரியங்கள்ல நம் நம்முடைய மாம்சம் வந்து செயல்பட மறுக்கும். ஒரு உதாரணத்துக்கு நம்ம நைட்டு ஜெபம் பண்ணணும் விரும்புறோம், விடியற்காலம் ஜெபம் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனால் நம்முடைய மாம்சம் வந்து அதற்கு எதிராகத்தான் போராடும். ஆகவே தான் இந்த இடத்துல அவர் சொல்றாரு, மாம்சத்தின் இச்சைகளுக்கு விட்டு விலகணும் அப்படின்னு. நாம் எப்போது மாம்சத்திலிருந்து விடுதலையாகி தேவனுக்கு பின்பாக தேவனுடைய சித்தப்படி நடக்கிறோமோ அப்போதுதான் அவருடைய பிள்ளைகளா இருப்போம். அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர், நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, எங்களையே முற்றிலுமாய் உமது கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே.
அப்பா, நீர் மனிதனை படைத்தது உம்மை துதிப்பதற்காக, உமக்கு பிள்ளைகளா இருப்பதற்காக தகப்பனே. அநேக நேரத்துல எங்களை மாம்சத்தினுடைய சிந்தனையினால, இச்சைகளினால உம்மை விட்டு நாங்க தூரமா போயிடுறோம் தகப்பனே. அப்பா, நீர் எங்களை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. ஆவியானவரே, நீர் எங்களை சுற்றிலும் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. எப்போது உமது கரத்துல உமது பிள்ளைகளா இருக்க ஆவியானவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. முற்றிலுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.